ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் இன்சிடெண்ட்டில் உயிரிழந்த நாற்பத்தோரு குடும்பங்களில் முப்பத்தொம்போது குடும்பங்களுக்கு thalapathy நிவாரணத்தை வழங்கிட்டாரு. அதாவது பாதிக்கப்பட்டவங்கள நேராக சந்தித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் நேராக சந்திக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கான். ஸோ இதுக்கு மேலே டிலே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு வங்கி மூலமாகவே முப்பத்தோரு குடும்பங்களுக்கு இருபது லட்சத்தை கொடுத்துருக்காரு. அண்டு கூடிய சீக்கிரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேராகவுமே சந்திக்க இருக்காரு. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் tvkவோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வும் இருக்கும். அண்ட் இந்த இருபது லட்சம் மட்டும் இல்லாமல் நாற்பத்தோரு குடும்பங்களையும் thalapathy தத்தெடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதை கரெக்டாக பண்ணிட்டாலே போதும். ஏன்னா சிஎம் ஆகிறது அண்ட் இந்த அரசியல் கட்சியெல்லாம் தாண்டி நாற்பத்தோரு குடும்பங்களை காப்பாற்றுறது தான் முக்கியம். அதிகபட்சமாக இந்த குடும்பங்களுக்கு தளபதியால் பண்ண முடிஞ்சது இந்த தத்தெடுக்கிறது தான். அதை கரெக்டாக பண்ண போகிறாருன்றது ஒரு மிகப்பெரிய ஆறுதல். ஏன்னா பாதிக்கப்பட்ட ஒரு ஃபேமிலி கூட thalapathy தான் காரணம்னு சொல்லிட்டு ப்ளேம் பண்ணலை. கண்டிப்பாக இந்த குடும்பங்களுக்கு thalapathy மேலே கோபமும் வெறுப்பும் இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா என்ன இருந்தாலும் தளபதியை பார்க்க வந்து தான் இந்த மாதிரி நடந்துச்சு. ஸோ அதனால் கோபமும் வெறுப்பும் இருக்கும்னு நினச்சேன். பட் thalapathy பண்ண ஏதோ புண்ணியம் தான் இந்த மக்களில் யாருமே தளபதியை வெறுக்கலை. ஸோ இதுக்காக thalapathy வாழ்நாள் முழுக்க இந்த குடும்பங்களுக்கும் கரூர் மக்களுக்கும் கடமைப்பட்டிருக்காரு. ஸோ இந்த நாற்பத்தோரு குடும்பங்களை தத்தெடுத்துட்டா அதுவே போதும். அண்டு கூடிய சீக்கிரமே thalapathy நாற்பத்தோரு குடும்பங்களையும் சந்திக்கிற நியூஸும் வரும்.